ஆண்கள் நலனுக்காக நிறைய பதிவுகள், சித்தர்கள் சொன்ன மருந்துகளை பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் டயட். என்ன டயட் நம்ம சாப்பிட்டா ஆண்கள் ஆரோக்கியமாக சமயம் உடல் உஷ்ணம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குங்க, எனக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டை நான் எப்படிங்க இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னவோ விஷயம் நான் Follow பண்ணுறேன், அதுக்கு பெஸ்ட்டாக இந்தந்த விதைகளை பயன்படுத்தலாமா, அப்படி என்ன விதைகள் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது பொதுவாக ஆண்களுக்கு அந்த உடல் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் தசைகள் வலிமையாக இருப்பதற்கும் நிறைய பேருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, யூரின் போகும்போது எரிச்சலாக இருக்குங்க, அடி வயிற்றுல வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் ஆகிடுது, வெரிகோசில் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய ஆண்கள் சொன்ன இந்த 5 விதைகளும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு. ஸோ இதனோட ஒரு கஷாயம் அப்படின்னு சொன்ன இந்த விதைகளை உணவில் சேர்த்துக்கோங்க. ஒரு கஷாயம் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, இந்த கஷாயத்திலுமே எல்லா விதைகள் தான் சேர்ந்துருக்கும். என்னென்ன விதைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். ஆண்கள் நலனுக்காக நிறைய பதிவுகள், சித்தர்கள் சொன்ன மருந்துகளை பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் டயட். என்ன டயட் நம்ம சாப்பிட்டா ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குங்க, வெயிட் கெயினே ஆக மாட்டேங்குது. அதுக்கான ரீசன் என்ன கரெக்டாக சொல்கிறீங்கன்னா ஹீட். ஸோ அதிகமாக இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம். ஸோ இந்த உடல் உஷ்ணத்தை நம்ம எப்படி தவிர்க்கலாம், அதே மாதிரி உடல் எடை ரொம்ப குறைவாக இருந்தால் அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றதும் பார்க்கலாம். அதே சமயம் உடல் உஷ்ணம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குங்க, எனக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டை நான் எப்படிங்க இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னவோ விஷயம் நான் Follow பண்ணுறேன், அதுக்கு பெஸ்ட்டாக இந்தந்த விதைகளை பயன்படுத்தலாமா. பெரும்பாலும் விதைகள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா ஒரு பெரிய விருட்சத்தையே அது உருவாக்கக்கூடியது. அந்த அளவு சக்தியை அதற்குள்ள ஒவ்வொரு விதையுமே வச்சிருக்கு. அந்த விதைகளை மருந்தாக நம்ம பயன்படுத்தும் பொழுதும், சில வர்ம புள்ளிகளை சில விதைகளை வைத்து அழுத்தம் கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகி நமக்கு நல்லாவே ஒரு பலத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு 5 விதைகள், அதே மாதிரி விதைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு மெடிசன் இது வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ ஆண்களுக்கு உடல் நலம் அதிகமாக இருக்க ஒரு மாதம் இதை நீங்கள் ரெகுலராக Follow பண்ணிவிட்டு திரும்பவும் செமன் அனலைஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கவுண்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியுங்க. சரி, அப்படி என்ன விதைகள் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது பொதுவாக ஆண்களுக்கு அந்த உடல் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் தசைகள் வலிமையாக இருப்பதற்கும் நிறைய பேருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, யூரின் போகும்போது எரிச்சலாக இருக்குங்க, அடி வயிற்றுல வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் ஆகிடுது, வெரிகோசில் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய ஆண்கள் சொல்கிறீங்கன்னா அதை சரி செய்யறதுக்கு அவர்களும் இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். சுகர் இருக்கா, கவலை வேண்டாம், அவங்களும் இதை பயன்படுத்தலாம். பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் இந்த விதைகளை நம்ம மருந்தாக பயன்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியமாக வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்குது இல்லைங்களா? ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இருந்தால் உடலில் இந்த மாதிரி உடல் எடை குறையிறதும் ஏற்படும். அதை சரி செய்கிறதுக்கும் அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர்றதுக்கும் உங்களுக்கு இந்த விதைகள் பயன்படுதுங்க. ஸோ என்னென்ன விதைகள் நம்ம Follow பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது முருங்கை விதை. ஸோ முருங்கை விதையை பொறுத்த வரைக்கும் உங்கள் உடலுக்கு தேவையான கால்சியம், ஸோ மல்டி விட்டமின்ஸ் இதில் எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. எல்லா வகையான விட்டமின்ஸும் இதில் நிறைஞ்சிருக்கு. ஆண்களை பொறுத்த வரைக்கும் டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்குன்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முருங்கை ரொம்ப ரொம்ப அவசியம். முருங்கை விதையை நீங்கள் வாங்கிட்டு வந்து லேசாக வறுத்தாவே மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே உறிஞ்சி வர ஆரம்பிச்சிடும். அதை எடுத்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. மிக்சிலே பவுடர் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுட்டு இந்த விதையோட பவுடரை பாலில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை நெய்யோடு கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் சூடு இருக்கிறவங்களுக்கு உடல் சூட்டை தணிப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முருங்கை விதை பொடியை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி நெய்யோடு சேர்த்து சாப்பிட்டுட்டே வரணும். எந்த அளவுங்க சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஸோ அரை ஸ்பூன் அளவுக்கு முருங்கை விதையை எடுத்துக்கிறோம். அந்த பொடியை, முருங்கை விதை பொடியை எடுத்து நெய்யில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை. ஸோ இப்படி சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த விதை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் வெந்தயம். வெந்தயம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அவ்வளவு நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ ஆண்களுக்கு பெண்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் சரி, மலச்சிக்கல் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வெந்தயம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. வெந்தயம் பொடியாகவும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஆளி விதை. ஸோ இந்த ஆளி விதை அப்படின்னு சொல்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரிச் செலினியம் இதில் இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் இருக்குங்க. ஸோ ஆண்களுக்கு ரொம்ப டயர்டாகுது, கவுண்ட் ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு, பாடி ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். இதையும் நீங்கள் பவுடர் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விதை அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளரி விதை. ஸோ வெள்ளரி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே தெரியும், வெள்ளரிக்காய் நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம், நல்லா குளிர்ந்த தன்மை இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ அந்த குளிர்ச்சியான அந்த வெள்ளரி விதைகளையும் நீங்கள் பவுடராக பயன்படுத்தலாம்.
தொடர்ந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. அடுத்து முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா எள்ளு, கருப்பு எள்ளு மறந்துடாதீங்க. நல்லெண்ணெய் அவ்வளவு சிறந்தது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே சமையலுக்கும் சரி, நம்ம உடலில் நம்ம அப்ளை பண்ணிட்டு குளிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அப்போ ரெகுலராக நீங்கள் நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அது கூட இந்த கருப்பு எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வெல்லத்தோடு சேர்த்து உருண்டைகளாகவும் ஆண்கள் பயன்படுத்தலாம். நிறைய பேர் நினைக்கிறோம், ஐயோ எள்ளு சாப்பிட்டா இது வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும் அப்படின்ட்டு. அதற்காக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எள்ளில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நன்மை தரக்கூடிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, அதை மறந்துடுறோம். ஸோ இதில் rich calcium, testosterone level increase ஆகிறதுக்கும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரி செய்யறதுக்கும் உங்களுக்கு கருப்பு எள்ளு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த எள்ளு உருண்டைகளாக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. எள்ளு பொடி செய்து நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த 5 விதைகளும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க, உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு. ஸோ இதனோட ஒரு கஷாயம் அப்படின்னு சொன்ன இந்த விதைகளை உணவில் சேர்த்துக்கோங்க. ஒரு கஷாயம் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, இந்த கஷாயத்திலுமே எல்லா விதைகள் தான் சேர்ந்துருக்கும். என்னென்ன விதைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி முருங்கை விதை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்ததாக தேற்றான் கொட்டை, இதுவுமே விதை தான். ஸோ தேற்றான் கொட்டையை நீங்கள் எடுத்துக்கணும். நாவல் விதை இருக்குது இல்லைங்களா, நாவல் விதையும் நம்ம இதனோட எடுத்து வச்சுக்கணும். இந்த 3 விதைகள் போதுமானது. இதை மூன்றுமே நம்ம என்ன பண்ணோம்னா லேசாக நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை வீட்டிலே கூட நசுக்கி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதையே 2 ஸ்பூன் போட்டு தண்ணீரில் நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ தேற்றான் கொட்டையெல்லாம் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த தேற்றான் கொட்டை அவ்வளோ நல்லதுங்க. ஸோ முருங்கை விதையும் ஆண்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த 3 விதைகளையும் சேர்த்து நாவல்லாம் பார்த்தோம்னா டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் பண்ணும், சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது மூன்றையுமே சேர்த்து நீங்கள் இந்த கஷாயமாக குடிக்கும்போதும் ஆண்களுக்கு வலிமை தரக்கூடியது. ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து நமக்கு நில் கவுண்ட் வந்துருச்சுங்க. ஸோ ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையான முறையில் உங்களுக்கு எதனால் இந்த கவுண்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற சிகிச்சைகள் நீங்கள் எடுக்கும்போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.